அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஏலக்காயில் வரக்கூடிய நோய்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பூச்சிகளை பற்றி பார்த்தோம், இந்த வீடியோவில் நோய்கள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போது மேஜராக இதில் வரக்கூடிய நோய்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரைசோம் ராட்டுன்னு சொல்லுவோம், ஓகேங்களா. அது வந்து மண் அடியில் தண்டில் ஃபுல்லாகவே பரவும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழுகல், அது எல்லாமே அழுகல் சார்ந்த நோய்கள் தான் அதிகமாக ஏலக்காயில் வரக்கூடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சூல் ராட்டுன்னு சொல்லக்கூடியது காய் அழுகல்ல வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொசைக் வைரஸ் வரும். அடுத்தது முக்கியமானது லீஃப் பிளைட், அதாவது இலை கருகல் நோய் வந்து நிறையா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சவாலானது பார்த்தீங்கன்னா நமக்கு நோயில் ராட்டு தான் ரொம்ப முக்கியமானது. எல்லா லெவல்லையும் வந்து அழுகல் வரும். முக்கியமாக மழைக்காலங்களில் ரொம்ப ஜாஸ்தி வரும். காய் அழுகல் வருது, அடுத்து வந்து தண்டழுகல் வரும். அதில் நிறைய, அதாவது நீங்கள் சின்ன செடியில் வந்து நர்சரியில் பார்த்தீங்கன்னா பித்தியம் வில்ட் வரும். இந்த மாதிரி பல வகையான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம எப்படி வராமல் தடுக்க முடியும், வந்தால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்னு பார்க்கலாம். போன வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் Phytocil, Humach, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டோபாஸ், AD_Gel, இதை நீங்கள் வந்துட்டு கரைச்சி ட்ரன்ச்சிங் பண்ணும்போது இந்த நோய்கள் வராமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் தடுக்க முடியும். ஓகே, அதை ட்ரன்ச்சிங் பண்ணிட்டா போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமான தாக்குதல் இருக்கும்போது ட்ரன்ச்சிங் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரேயிங்கும் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அழுகல் வந்துருச்சுங்க, நிறைய வேஸ்டேஜ் வந்துருச்சு, இல்லை தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, இல்லை முன்னாடியே மழைக்காலத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரன்ச்சிங்கை முடிச்சிருந்தீங்கன்னா மழைக்காலங்களில் வரக்கூடிய நோய்களை ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் வராமல் தடுக்க முடியும். வராமல் தடுத்துட்டிங்கனாலே ஈல்டுங்கிறது நல்லா வந்துடும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுக்கக்கூடிய Phytocil ஆகட்டும், Humach ஆகட்டும், உங்களுக்கு வேர் வளர்ச்சி, அதாவது ஒரு ஃபீடிங் ரூட்டுன்னு சொல்லுவோம். நிறைய விவசாயிகள் என்ன சொல்லியிருக்காங்க, சார் எங்கள் வயலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளை வேர் வந்து நிறைய வந்திருக்கு, அதுதான் ஃபீடிங் ரூட். அது உங்களுக்கு வெளியே தெரியும் நல்லா, எந்த அளவுக்கு வேர் வளர்ச்சி இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா ஷூட் ஃபார்ம் ஆகும், அடுத்து பின்னங்கள் நல்லா ஃபார்ம் ஆகும், டில்லர்ஸ் நிறைய வெடிக்கும். அதாவது செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் ஈஸியாக வந்து செடிக்கு கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக மகசூலுங்கிறது நல்லா சேர்ந்து வரும். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி த்ரிப்ஸ் அட்டாக் ரொம்ப குறையும், நோயும் குறைவாக இருக்கும்போது உங்களுக்கு வர பூக்கள் காய்களாக மாறும், வர டில்லர்ஸில் நிறைய பூக்கள் வரும், நல்ல நீளமான டில்லர்ஸ் வரும். இதெல்லாம் தான் இதனோட பெனிஃபிட்ஸ். இப்போது நம்ம இது வந்த பின்னாடி என்ன பண்ணலாம், நீங்கள் ட்ரென்ச்சிங் பண்ணியிருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ப்ரேயிங்க்கு வந்து ஃபைட்டோபாஸ் அஞ்சு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு, கூட மாஸ்க் மூணு கிராம், அதனோட சேர்த்து Don_Plus, அடுத்தது Phytocil. அதாவது Don_Plus வந்து பார்த்தீங்கன்னா one point one one gram போதுமானது, ஒன் பாயிண்ட் கூட தேவையில்லை, one gram per litre of water. Then Phytocil எஸ்பியில் கொடுக்குறோம், அது வந்துட்டு ஃபைவ் கிராம் இல்லை டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம். எனக்கு செலவு அதிகமாகுதுன்னு நினச்சிங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது நோய் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணும், வராமலும் தடுக்கும். இந்த எல்லா நோய்க்குமே நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நம்ம சொன்ன அழுகலாகட்டும், இலைக்கருகலாகட்டும், ஈவன் மொசைக் வைரஸ் ஆகட்டும், ஏன்னா வைரஸுக்கு மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. இது கொடுக்கும்போது அந்த வைரஸ் மறைஞ்சு புது லீஃப் நல்லா வர ஆரம்பிச்சிடும். வர லீஃபில் அந்த வைரஸ் பரவாது. இது வந்து நம்ம ஒரு வேலை தான் செய்கிறோம். பூச்சி வராமல் தடுக்குது, நோய் வராமல் தடுக்குது, வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நம்ம மருந்து அடிக்கும்போது செலவுகள் அதிகமாகும், ஆள்கூலி அதிகமாகும். அப்போது இது கொடுத்தீங்கன்னா மற்ற உரங்களை நீங்கள் குறைச்சிக்கிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களோட மண்ணோட தன்மை வந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆகும், மண் வளமாகும். அடுத்து மண் புழு புழுக்கள் அதிகமாக வரும்போது உங்களுக்கு ரொம்ப தரமான காய்களை நீங்கள் உற்பத்தி செய்ய முடியும். எப்போ ஒரு விவசாயி தரமான ஏலக்காய் உற்பத்தி செய்கிறாரோ மார்க்கெட்டில் நல்ல நல்ல ரேட்டு கிடைக்கும், நல்ல கலர் வரும், நல்ல நீளம் வரும், அடுத்து நல்ல மணம் வரும். இதுதான் ஏலக்காய் பொறுத்தளவு முக்கியமான விஷயமா மார்க்கெட்டில் பார்க்குறாங்க. அதனால் சிறப்பான ஒரு மகசூலை எடுப்பதற்கு எங்களோடு தொடர்பில் இருங்கள். நன்றி நண்பர்களே.